வணக்கம் நண்பர்களே, நம்ம மாடி தோட்டத்தில் வந்து பறிச்சோம் இல்லைங்களா அந்த வெள்ளரி பழம், அந்த பழத்தை வச்சு நம்ம ஜூஸ் செஞ்சோம். அதை பற்றின ஒரு காணொலி தான், கண்டிப்பாக முழுமையாக பாருங்கள், நல்லாயிருக்கும். அப்புறம் இந்த வெள்ளரி பழத்தோடைய அந்த அறுவடை காணொலியை யாராவது பார்க்காதவங்க இருந்தீங்கன்னா கீழே இந்த வீடியோக்கு கீழே லிங்க்கில் கொடுக்குறேன், கண்டிப்பாக போய் பாருங்கள். ஏதோ மிக்சியில் இல்லாமல் கையாலே செஞ்சுருக்கோம் அந்த ஜூஸை. இதில் அழகாக தோல் உரிச்சா நல்லா வந்து தோல் உருவிங்க. அது நீங்கள் தோலெல்லாம் உரிச்சிட்டு எல்லாத்தையும் பொல பொலன்னு உதிர்த்து போட்டு அப்படியே பிசைஞ்சு அதில் சர்க்கரை போட்டு அதை செஞ்சிங்கனாலே போதும். நீங்கள் மிக்சியில் வந்து நீங்கள் வந்து அரைச்சிட்டிங்கன்னா அந்த சின்ன சின்ன பீசஸ் நீங்கள் சாப்பிட்டு ருசி பார்க்க முடியாது. இந்த மாதிரி கையில் நீங்கள் செய்கிறப்ப அதில் வந்து சின்ன சின்ன பீஸுங்க அப்படியே அதிலே இருக்கும். அப்போ குடிக்கிறப்ப நம்ம ஒவ்வொரு பீஸையும் நம்ம டேஸ்ட் பண்ணி சாப்பிட முடியும். அதுதாங்க அதில் சுவையே. கிராமப்புறங்களில் இருக்கவங்களாம் நம்ம இது போல் தான் கையால் தான் பிசைஞ்சு அதில் சர்க்கரை கலந்து செய்வோம். ரொம்ப அருமையாக இருக்கும், நல்லா குளிர்ச்சி தரக்கூடியது, அதே நேரத்தில் சுவையும் தரக்கூடியது. இந்த ஜூஸை எனக்கு தெரிஞ்ச தம்பிகிட்ட தான் போட சொல்லி காணொலி எடுத்துகிட்டு இருந்தேன். ஜூஸ் நல்லா வந்து அருமையாக போட்டிருந்தாங்க. நான் எப்படி எப்படி மெத்தட் சொன்னேனோ அதே போல் தான் பண்ணியிருந்தாப்புல. இந்த சின்ன சின்ன பீசஸை நீங்கள் குடிக்கும்போது கடிச்சி சாப்பிட்றப்ப ரொம்ப அருமையாக இருக்குங்க. நம்ம மாடி தோட்டத்திலே விளைஞ்சது, அதை ஜூஸ் போட்டு குடிக்கிறப்ப அதில் இருக்க சந்தோஷமும் அதில் இருக்க சுவையும் சொல்ல வார்த்தைகள் இல்லைங்க. நீங்களும் இது போல் மாடி தோட்டத்தில் விளைஞ்ச பழங்களில் ஜூஸ் போட்டு குடிச்சு பாருங்கள் எப்படி இருக்குன்னு. சரிங்க, நம்ம மீண்டும் ஒரு காணொலியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.